தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்ற கோவை நேரு வித்யாலயா பள்ளி தலைமை ஆசிரியை பங்கஜ் அவர்களுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பாக சால்வை அணிவித்து பூங்கொத்து மற்றும் பரிசு வழங்கி பாராட்டு. தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை சார்பில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நல்லாசிரியர் விருது பெற்ற பால் கம்பெனி அருகிலுள்ள நேரு வித்யாலயா தலைமை ஆசிரியை பங்கஜ் அவர்களுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பாக பாராட்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளி நிர்வாகத்தின் தலைவர் மகாவீர் போத்ரா தலைமையில் நடைபெற்ற விழாவில் துணைத் தலைவர் கமலேஷ் பாஃப்னா, செயலாளர் கோபால் புராடியா, கல்லூரி துணை செயலாளர் பரத் ஜெகமணி, பொருளாளர் அசோக் லூனியா, துணை பொருளாளர் நிஷாந்த் ஜெயின், முன்னாள் தலைவர்கள் பால்சந்த், மாங்கிலால் ஜெயின் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து சிறந்த நல்லாசிரியர் விருது தலைமை ஆசிரியருக்கு தங்களது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். முன்னதாக பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் மேடைகளில் ஏறி தங்களது தலைமை ஆசிரியை நிர்வாக திறமை மற்றும் கல்வி பணியில் அவரது அர்ப்பணிப்பு குறித்து பேசினர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியை பங்கஜ் அவர்களுக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து வழங்கி மாலை அணிவித்து பாராட்டப்பட்டது. பின்னர் நேரு வித்யாலயா பள்ளிக்கு பெருமை சேர்த்த தலைமை ஆசிரியை பங்கஜ் அவர்களுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பாக ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய் காசோலை வழங்கி கௌரவித்தனர்.
பேர் பங்கஜ். அஹ் நான் வந்து ஒரு முப்பத்தி மூணு வருஷமாக நான் டீச்சராக ஆரம்பித்தேன் என்னோட வேலையை. அதுக்கப்புறம் அட்மின் டைரக்டராக, பிரின்சிபல்ஸாக, சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ், அப்புறம் ஒரு அரௌண்ட் ஃபைவ் ஸ்கூல்ஸோட அட்மின் டைரக்டராக இருந்தேன். நான் வந்து தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸில் சிபிஎஸ்சி ஆரம்பித்து அதுக்கான எல்லா ப்ராசஸையும் பண்ணி அங்கே வந்து ஸ்ட்ரென்த்தையும் நல்லா கொண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு அஹ், கோயம்புத்தூருக்கு வர வேண்டிய சூழ்நிலை வந்ததுனால எனக்கு வந்து இங்கே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. டூ தௌசண்ட் நைன்டீனில் நேரு வித்யாலயாவில் ஸ்டார்ட் பண்ணேன் என்னோட கெரியரை.